நெல்லை நாங்குநேரியில் கடந்த ஆண்டு பள்ளி மாணவன் மற்றும் அவனது குடும்பத்தினர் சக மாணவர்களால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 17 வயதுடைய +2 மாணவர்கள் 4 பேர் உட்பட 7 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டு கூர்நோக்கு இல்லத்தில் சேர்க்கப்பட்டனர். இதையடுத்து பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே சாதி, இன உணர்வுகள் காரணமாக உருவாகும் வன்முறைகள் பற்றி ஆய்வு செய்ய அரசு திட்டமிட்டது. ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் தமிழக அரசு கமிட்டி அமைத்தது. பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை கேட்டு அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களின் வசிப்பிட விவரங்களை சேகரிக்கும் பணியை பள்ளிக்கல்வித்துறை துவங்கியுள்ளது. அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களின் வசிப்பிட விவரம், ஒரே ஜாதி, ஒரே பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஒரே பள்ளியில் நீண்ட காலமாக பணியாற்றுகின்றனரா, அவர்கள் ஜாதி ரீதியான குழுவாக செயல்பட்டு மற்ற ஜாதி ஆசிரியர்கள் மாணவர்களிடம் பாகுபாடு காட்டுகின்றனரா என்ற விவரங்கள் சேகரிக்கப்படுகிறது. பள்ளிகளில் ஜாதி பாகுபாட்டை தவிர்க்க தேவையான பரிந்துரைகளை அரசுக்கு வழங்க இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது என கல்வித்துறை அதிகாரிகள் கூறினர்.